Hello friends, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nivi Tailor. நம்ம இந்த வீடியோவில் aari blouse எப்படி தைக்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்கள் கிடைக்கும். வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், பக்கத்தில் ஆல் பட்டன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம். இப்போ வந்து வந்து ஏற்கனவே இந்த aari blouse cutting video upload பண்ணியிருக்கேன். அதோட அதுக்கு முன்னாடி Marking வீடியோவும் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஆரி ப்ளவுஸ்க்கு எப்படி மார்க் பண்ணுறதுன்னு ரெண்டு வீடியோட லிங்க்கையும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் ஐ பட்டன்லையும் கொடுக்குறேன். நீங்கள் அதிலையும் போய் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த லைனிங் ப்ளவுஸை எப்படி, இந்த ஆரி ப்ளவுஸை எப்படி தைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். aari blouse மொதல் தைக்கிறதுக்கு வந்து நம்ம இந்த கேடை மாற்றணும். கேடு வந்து நம்மளுக்கு சிங்கிள் கேடாக மாற்றணும். அப்போ தான் வந்து இந்த மணிலலாம் வந்து இந்த ஆரிலலாம் வந்து நம்ம இந்த கேடு வந்து அடிச்சிடாமல் தையல் நீட்டாக போட முடியும். அதுக்காக மொதல் வந்து இந்த கேடை கலட்டி மாட்டிடலாம். இப்போ இது டபுள் கேடு. நார்மலாக எல்லாத்துக்கும் இதைத்தான் போடுவோம். ஆனால் வந்து பாருங்கள், இந்த கேடு வந்து ஒன்றே ஒன்று இருக்கும். இது சிங்கிள் கேடு. இதை வச்சு தான் நம்ம இப்போ ப்ளவுஸ் தைக்கணும். இதை மாட்டிக்கலாம். நல்லா ஏற்றி நிப்பாட்டிட்டு நல்லா டைட் வச்சிடலாம். நல்லா டைட் வச்சாச்சு. அதே போல் அந்த பாருங்கள், இப்போ நம்ம எப்பயும் போல் நூலெல்லாம் போட்டுக்கலாம். நூலெல்லாம் போட்டுட்டு நம்ம எப்படி தைக்கிறதுன்னு பார்ப்போம். ஜாக்கெட்டோட பின்பகுதி இது, கழுத்து பகுதி. அது மேலே பாருங்கள், இது மேலே நம்ம லைனிங்கை வைக்கிறோம். சரியாக வச்சுக்கிட்டு இந்த இடத்துல பின்னு போட்டுடலாம். இங்கே பின்னு போட்டுடலாம். இப்போ பாருங்கள், லைனிங்கை வெளிப்பக்கம் போட்டிருந்தோம். இந்த ஜாக்கெட்டில் நம்ம கழுத்தெல்லாம் நகலாமல் இருக்கிறதுக்கு மொதல் இந்த சென்டரில் பின்னு போட்டுட்டு ஷோல்டரில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஆம்கோல் கீழே போட்டுக்கோங்க. அப்புறம் கீழே மூணு இடத்துலையும் போட்டுக்கோங்க. நான் இந்த பக்கம் திருப்பி காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், நமக்கு மெயின் கிளாத்தும் லைனிங் கிளாத்தும் ஒரே அளவு தான் கட் பண்ணியிருக்கோங்கிறனால நமக்கு கொஞ்சம் இந்த இது மட்டும்தான் கூட வரும். இப்போ நம்ம aari Design போட்டு வச்சுருக்கோம் பாருங்கள். கழுத்தில் இந்த கோல்டன் த்ரெட்டு தெரியுது பாருங்கள். கோல்டன் நூல் போட்டு நம்ம செயின் ஸ்டிச்சு போட்டிருப்போம். அது அந்த ஓரத்தில் இப்படி இந்த கழுத்து ஷேப்புக்கு நம்ம தச்சுட்டு வர போகிறோம்.
இந்த சிங்கிள் கேடு போட்டனால நமக்கு வந்து இந்த ஆரியில் வந்து இந்த கேடு வந்து அடிக்காமல் இருக்கும், நமக்கு தையலும் நீட்டாக வரும். கண்டிப்பாக வந்து கேடை மாற்றி தான் நம்ம சிங்கிள் கேட் போட்டு தான் இந்த ஆரி ப்ளவுஸ்லாம் தைக்கணும். இப்போ நம்ம இந்த செயின் ஸ்டிச்சுக்கு பக்கத்துலையே நம்ம ஒட்டி தையல் போட்டாச்சு. இப்போ நம்ம இந்த பின்னெல்லாம் எடுத்துடலாம். இப்போ நம்ம கழுத்து ஷேப்புக்கு கொஞ்சம் தையலுக்கு தள்ளி ஒரு அரை இன்ச்சு விட்டு நீங்கள் கட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம தைக்க சரியாக வரும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் நம்ம ஷேப்புக்காக, அப்போ தான் ரவுண்ட் ஷேப்பும் நமக்கு சுருக்கம் இல்லாமல் வரும். அதுக்காக இது இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் கட் பண்ணி விட்டுக்கிறோம். பாருங்கள், நல்லா லைனிங்கை இப்படி கழுத்தில் அழுத்தி விட்டுட்டு நம்ம இந்த லைனிங் மேலே இந்த பிசுறு இருக்குது பாருங்கள், கழுத்து பிசுறு, இது லைனிங் பக்கம் வர்ற மாதிரி வச்சு ஒரு அமுக்கு தையல் போட்டுருவோம். அப்போ தான் நம்ம வந்து இது மேலே நம்ம தையல் போட முடியாது. உங்களுக்கு இதில் அமுக்கு தையல் போட்டிங்கன்னா தான் கழுத்து அழகாக இருக்கும். இப்போ பின்பக்க கழுத்து நம்ம தச்சாச்சு. இப்போ லைனிங் நம்ம மெயின் கிளாத்தெல்லாம் நம்ம எப்போயும் சேர்த்து தைக்கிற மாதிரி தைச்சிடலாம். அடுத்தது நம்ம முன் கழுத்து எப்படி தைக்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ முன் பக்கத்தில் நம்ம ஒரு பக்கம்தான் வந்து ஆரி போட்டிருப்போம் கழுத்துக்கு. இப்போ பாருங்கள், நான் லைனிங்கும் மெயின் கிளாத்தும் சரியாக வச்சாச்சு. கழுத்து பகுதி கழுத்து பகுதி சரியாக வச்சு நம்ம ஒரு இந்த ஆரி போட்டதை மட்டும் நான் பின் பண்ணி வச்சுருக்கேன். முதல் நம்ம இந்த கழுத்தை தச்சுக்கிடுவோம். நம்ம பாதிக்கு தான் கழுத்து வந்து முக்கால் வாசி தான் போடுவோம். அதனால இந்த ஷேப்புக்கு இதை வரைஞ்சி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம எப்படி பின் கழுத்தை தைச்சோமோ அதே போல் இதுலையும் தைச்சிடலாம். இப்போ கழுத்தை தைச்சதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி விடணும்.
இப்போ அதே போல் நல்லா கழுத்தை லைனிங் பக்கம் நல்லா அழுத்தி விட்டுட்டு இந்த பிசரை லைனிங் மேலே ஒரு அமுக்கு தையல் போட்டுரும். இப்போ முன்பக்க கழுத்தை நம்ம தச்சாச்சு. ஒரு சைடு தச்சிட்டோம். ஒரு சைடு வந்து நம்ம லைன் ஆரி போடாதனால முன்பக்கத்தில் நம்ம ஆரி போட்ட கழுத்தை நம்ம தச்சாச்சு. இன்னொரு கழுத்தை ஆரி போடாமல் வச்சுருப்போம் இல்லையா, அதுக்கு வந்து இதே அளவை வச்சு நம்ம கழுத்தை வரைஞ்சிக்கணும். இப்போ பாருங்கள், நம்ம தச்ச கழுத்தை வச்சு இந்த ஆரி போடாததுக்கு கழுத்து ஷேப்புக்காக நம்ம வரைஞ்சாச்சு. முன்பக்கத்துக்கு பாருங்கள், அப்படியே அதே அளவுக்கு வரைஞ்சாச்சு. இப்போ அந்த கழுத்தளவுக்கு நம்ம மார்க் பண்ணியாச்சு. இப்போ இந்த மார்க் பண்ணது மேலேயே நம்ம தச்சுட்டு வந்துடலாம். இப்போ லைனிங் மேலே அமுக்கு தையல் போட்டு அப்படியே தச்சு உள்ளே திருப்பிடலாம். இப்போ நம்ம பாருங்கள், முன்பக்க கழுத்து ரெண்டையும் தச்சாச்சு. நம்ம லைனிங் கிளாத்து மெயின் கிளாத்தையும் எப்படி சுற்றி நம்ம வச்சு தப்போமோ அது போல் தச்சுட்டு டாட் பிடிக்கிறதெல்லாம் பிடிச்சிட்டு பட்டி வச்சுட்டு பட்டன் பீஸ் வச்சு நம்ம கொக்கி பீஸ் எல்லாம் வச்சு தச்சிடலாம். கையை நம்ம எப்படியே ஆரியை நம்ம கை வச்சு போட்டு வச்சுருக்கத ஆரியை எப்படி தைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ கையும் அப்படி தான், கை மேல் வெளிப்பக்கத்தில் நம்ம லைனிங் கிளாத்தை போட்டு நம்ம தைக்கணும். இப்போ வந்து குடஞ்சது குடஞ்சது நமக்கு சரியாக வரணும். முன்பக்கம் முன்பக்கம் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு மேலே லைனிங் கிளாத்தை போடுறோம். அதே போல் முன்பக்கம் குடஞ்சதை முன்னாடி வச்சுருக்கோம். இப்படி சரியாக இருக்கான்னு பார்த்துக்கணும். பார்த்துக்கிட்டு நீங்கள் தைக்கையில் தான் உங்களுக்கு வந்து வலது கை இடது கை மாறாமல் இருக்கும். பாருங்கள், இப்படி பார்க்கையில் முன்பக்கம் முன்பக்கம் ஒரே பக்கமாக அந்த மாதிரி வரணும். இப்போ நம்ம ஒரு கையை மொதல் தைக்கலாம். கைக்கு நம்ம பின்னு போடணும்னு அவசியம் இல்லை. ரெண்டுமே ஒரே அளவு தான் தைச்சிருப்போம். நம்ம இந்த மாதிரி இந்த மாதிரி ஆரி போட்ட துணி வந்து மேலே வர்ற மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு அந்த டிசைன் தெரியும் தைக்கையில். இப்போ இந்த அளவுக்கு இந்த செயின் ஸ்டிச் வருது பாருங்கள், அந்த அளவுக்கு நம்ம ஓரத்தில் தைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ லைனிங் பக்கம் அமுக்கு தையல் போட்டு நம்ம உள்ளே திருப்பி இப்போ நம்ம லைனிங்கையும் மெயின் கிளாத்தையும் சேர்த்து ஒரு தையல் போட்டுடலாம். இதே போல் இன்னொரு கையையும் நம்ம தைக்கலாம். இப்போ நம்ம லைனிங்கையும் மெயின் கிளாத்தையும் சேர்த்து அப்படியே கை அதே அளவு தான் இந்த வெட்டியிருக்கோங்கிறதுனால அப்படியே நம்ம வச்சு ஒரு தையல் போட்டுடலாம். கையை வந்து ஆரி கீழே தச்சுட்டு நம்ம லைனிங் வச்சு தச்சுட்டு அப்படியே திருப்பணும். இப்போ நம்ம கையை வந்து தச்சாச்சு. அதே போல் நம்ம பின் கழுத்தும் தச்சுட்டோம் இல்லையா, முன் கழுத்தும் தச்சுட்டோம். இப்போ நம்ம எப்பயும் போல் ஜாக்கெட்டுக்கு வந்து லைனிங்கையும் மெயின் கிளாத்தையும் வச்சு சேர்த்து வச்சு தச்சுட்டு அதுக்கப்புறமா எப்பயும் போலயே டாட் பிடிக்கிறது, முன் பக்கம் தைக்கிறதெல்லாம் தச்சிடலாம். அதே போல் பின் பகுதியிலையும் நம்ம கீழே இடுப்பு பகுதியில் பீஸ் கொடுத்து தச்சு திருப்பிட்டு அதுக்கப்புறம் டாட் பிடிக்கிறது எல்லாத்தையுமே நம்ம மித்த எல்லாத்தையுமே நார்மலாக நம்ம ஜாக்கெட் தைக்கிற மாதிரி தான் லைனிங் ப்ளவுஸ் தைக்கிற மாதிரி தைக்கணும்.
நீங்கள் சிங்கிள் கேடு போட்டே தச்சிருங்க. அப்போ தான் வந்து நம்ம சைட் ஜாயின் பண்ணையில் இந்த கை கிட்டலாம் நம்ம ஜாயின் பண்ணையில் நமக்கு வந்து இந்த ஆரிக்கு சேஃபாக இருக்கும். சிங்கிள் கேட்லேயே இப்போ நம்ம எல்லா ப்ளவுஸையும் நார்மலாக லைனிங் ப்ளவுஸ் தைக்கிற மாதிரி தைச்சிடலாம். வழக்கமாக நம்ம லைனிங் ப்ளவுஸ் எப்படி தைப்போமோ அது போல் நம்ம தைச்சி எடுத்துக்கலாம். சிங்கிள் கேடு போட்டே நீங்கள் தைச்சிருங்க. அப்போ தான் நம்ம சைட் ஜாயின் பண்ணையில் நமக்கு இந்த கை கிட்டலாம் சேஃபாக இருக்கும். நம்ம ஃபுல்லாக முடிச்சுட்டு நம்ம ஃபினிஷிங் தான் ஜாக்கெட் முடிச்சுட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
aari blouse நம்ம தச்சு முடிச்சாச்சு. ரொம்ப ப்ளவுஸ் ரொம்ப அழகாக வந்திருக்கு. பார்க்க கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குது. இப்போ நம்ம முன் பக்கத்தை திருப்பி காமிக்கிறேன்.
ஆரி ப்ளவுஸு நம்ம சிங்கிள் கேட் போட்டு கழுத்து கை எல்லாம் தச்சுட்டோம். தச்சுட்டு நம்ம நார்மலாக எப்பயும் வழக்கமாக எப்படி நம்ம லைனிங் ப்ளவுஸு தப்பமோ அதே போல் தச்சு நம்ம சைட் ஜாயின் பண்ணி எல்லா வேலையும் முடிச்சாச்சு. ரொம்பவே எளிமையாக இருக்கும். நீங்களும் இதே போல் தச்சு போட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோவை பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.